அன்பான மக்களே, நம்மளோட விகாவுக்கு வந்து கிடைச்சிருக்கிற அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெருசுங்க. நிஜமாவே வரலாறு படைக்கிறாங்க, சாதனை படைக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இப்போ வந்து மலேசியாவுக்கு போகிறாங்க இல்லையா, நம்ம விஜய் காவேரி, அதுக்கப்புறமா வந்து நம்ம டைரக்டர் அவங்க ஒய்ஃபு, அந்த போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக வந்து விகா டீம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரியே இருக்குங்க. இப்போ வந்து இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விகா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம வந்து விகா ஃபேனாக இருக்கோம் அப்படின்னா நம்ம மட்டும் அதில் வந்து இருக்கிறது இல்லை. ஒரு 10, எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 150 பேர்கிட்ட அதில் வந்து ஜாயின் பண்ணி இருக்காங்க. டீமாக வந்து விகா ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் அவங்க டீமாக வந்து அதை போடுவாங்க. அதுக்கு வந்து டீம் விகா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேர் வச்சு ஒரு இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லோகோ வந்து இப்போ கலர்ஸ் ஆஃப் இந்தியா அந்த இதில் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, அதில் வந்து அந்த இதை எடுத்து போட்டிருக்காங்க. அது அவங்களுக்கு அவ்வளோ பெருமைங்க. ஒரு சீரியல்லோ ஒரு நடிகரோ அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறது அதுவே எல்லாருமே எல்லாத்துக்குமே அது நடக்கும். பிடிச்சாச்சுன்னா அவங்க நம்ம ரசிகர் ஆயிடுவாங்க. ஆனால் இதில் வந்து விகாவுக்கு விஜய் காவேரிக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விகா ஃபேன்ஸ் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் அதில் இருக்காங்க. ஒரே டீமாக இருக்காங்க, 200 பேர் இருக்காங்க. அவங்க வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட இதுலேருந்து எடுத்து இன்ஸ்பிரேஷன் ஆகி அவங்க வந்து எடுத்து போட்டிருக்கிறத பார்க்கும்போது அவங்க பயங்கர ஹாப்பியாக அவங்க வந்து அதை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிய சாதனை தாங்க. இப்போ டீமாக வந்து ஒர்க் பண்ணி இப்போ வந்து இப்போ சீரியல் நடிக்கிறாங்க, அவங்க டீமாக அதை வந்து ஒர்க் பண்ணி அவங்க விஷயம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து டீம் வீக்கா அப்படின்னு சொல்லி பேர் வச்சு ஒரு குரூப்பே இருக்குங்க. இப்போ நம்மளாம் இருக்கோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான், யாரையும் சேர்த்துக்கூடாது, நம்மளை யாரும் கூட சேரக்கூடாது அந்த மாதிரி யோசிப்போம் இல்லையா? இவங்க ஒரு ரசிகராக இருக்கிறவங்க, ஃபேனாக இருக்கிறவங்க வந்து இவங்க விஜய் காவேரிக்கு மட்டும் அது சீரியலு அப்படிங்கிறத தாண்டி அவ்வளவு டீப்பாக அவங்கள பற்றி தெரிஞ்சு அவங்களோட பயங்கரமான ஒரு தீவிரமான ரசிகராக இருக்காங்க. அதில் வந்து பயங்கரமான விஷயம் இப்போ மலேசியா போகிறதுல வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்க லோகோவை இது எடுத்து அவங்க வந்து அந்த டீமில் வந்து அந்த லாஸ்ட் இதில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. யாரா இது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்க அதுக்கு அந்த டீமுக்குள்ளே அதுக்குள்ளே போயிட்டோன்னா அவ்வளோ விஷயங்கள் நம்ம விகாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். விகாவை பற்றி விகாவுக்கே தெரியாது, அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு செம்மையான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த பார்த்தீங்களா, இவங்க தான் இதில் வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அழகான விஷயங்கள் அவங்க வந்து போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து நான் இப்போ லோகோ நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ பிரவீன் சார் அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறமா விஜய் காவேரி இவங்க கொடுத்துருக்காங்களே, அது கீழே இதை போட்டிருக்காங்க.
Team Vika team அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. நம்ம அவங்களோடது இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்மளது அங்கீகாரமாக ஒருத்தவங்க எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் விஷயமே. அவ்வளோ அழகாக வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சர்ச்சை பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குங்க. அதாவது ஒரு நடிகருக்கோ யாருக்கோ ஒரு பாடகருக்கோ யாருக்கோ நம்ம வந்து ஒரு ரசிகராக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளாம் அதெல்லாம் அவ்வளோதான், அதோட இருப்போம். ஆனால் இவங்க இந்த அளவுக்கு ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பார்த்து நம்ம இன்ஸ்பிரேஷனாக இருக்குங்க. அவங்கள பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இப்போ தான் பார்த்தேன். அதை பயங்கர ஒரு எனர்ஜியாக இருக்குது. அதை பார்க்கும்போது சூப்பரில் எப்படி இருக்காங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையாக வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களோட டீமில் நம்மளும் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு இது தோணுச்சுங்க. அழகாக வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அதை எடுத்து இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பயங்கர காப்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 150 பேருக்கிட்ட 200 பேருக்கு மேலேயே இருப்பாங்க அந்த டீமில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜாயின் தான் இதுதான் அவங்களோட இது. அவ்வளோ ஜாயின் பண்ணி எல்லாமே.